உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
amitsha தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு எடப்பாடி எல்லாம் பார்த்துட்டு மாலை வந்து அன்றைய மாலை வந்து கூட்டணியை வந்து அறிவிக்கிறாங்க. கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாரு. அதன் பிறகு amitsha வரும்போது அதிமுகவிலிருந்து ஒருத்தர் முதலமைச்சர் ஆவாருன்னு சொல்கிறாரு. கூட்டணி ஆட்சி, என்டிஏ கூட்டணி ஆட்சி, இதை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், sengottaiyan ஐ வைத்து இவர்கள் இந்த காயநகரத்தை ஆரம்பித்ததுன்றது அப்போவே தொடங்கிருச்சு.
ம்.
எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, இதெல்லாம் அமித்ஷாவுக்கு தெரியாமல் இல்லை, உங்களுக்கு அண்ணாமலையை மாற்றிருக்கிறோம், நயினார் நாகேந்திரன் கொண்டு வந்திருக்கிறோம், அவர் ஏற்கனவே ஏடிஎம்கேல இருந்தவர், ரெண்டாயிரத்தி பதினேழுல பிஜேபிக்கே வராரு, இப்படி உங்களுக்கு ஃபேவராக எல்லாம் நீங்கள் பண்ணியும் நாங்கள் சொல்கிறபடி நீங்கள் செய்ய மாட்டேன்றீங்க, தொடர்ந்து அதில் வந்து நீங்கள் இறுக்கமாக இருக்கிறீங்க அப்படின்ற முறையில் ஒரு செக்மேட் வைக்கிறதுக்காக sengottaiyan ஐ வந்து இறக்கியிருக்காங்க. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், அதிமுக வெற்றி பெறணும், முதலமைச்சர் ஆகணும், அதெல்லாம் வந்து ரெண்டாம் பட்சம்தான். தன்னுடைய இருப்பு வந்து உத்தரவாதமாக நான் தான் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், தலைவராக இருக்கணும், அதுக்கு ஒரு வந்து போட்டி வந்துடக்கூடாது. நீங்கள் தினகரனையோ சசிகலாவையோ நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பழையபடி வந்து சசிகலாவினுடைய செல்வாக்கு வந்து அதிகரிக்கும்.
ம்.
ஏன்னா அது ஒத்துக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக நீங்கள் வந்து இருப்பீங்க.
ம்.
ஒத்துக்கிட்டு வரலை அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து வேற ஒரு ரூட்டை எடுப்போம் அப்படின்றது பிஜேபியுடையதாக இருக்கும். எடப்பாடி நீங்கள் சொன்னது போல் அவங்க முற்றிலும் கை கழுவுனா வந்து இந்த குழப்பம்லாம் அதிகரித்து அது வந்து இன்னும் அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை இன்னும் வந்து கரைக்கிறதெல்லாம் போய் சேருமே தவிர அப்படி விட மாட்டாங்க. இப்போ எடப்பாடி வந்து இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு ஒத்து வராரா இல்லையா, எல்லார் மேலேயும் வந்து சொத்து குவிப்பு கேஸ் இருக்குது, கேஸு ரைடுன்னு விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து அவங்கள எடுத்து உள்ளே கைது பண்ணி உள்ளே வைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? இந்த மிரட்டலை மிரட்டியே வந்து தான் இந்த கூட்டணியை அமைச்சிருக்கிறதா பலரும் வந்து சொல்கிறாங்க. அதனால் பிஜேபி என்ன விரும்புது, என்ன நினைக்குதோ அதில் வந்து முடிந்த மட்டும் அதற்கு வந்து எடப்பாடி வந்து ஓகே சொல்லணும். சொன்னால் தான் அவர் கட்சி பதவியை வந்து காப்பாற்ற முடியும். முற்றிலும் நோ சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னால்.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு nathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
அதிமுகவில் நடக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலை, யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஆரம்பித்து வச்சுட்டு போயிடுறாங்க. அது ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பிறகு நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ sengottaiyan அவர்களை பற்றி நம்ம பார்க்குறோம். sengottaiyan அவருடைய சமீப கால செயல்பாடுகள், சமீபத்தில் அவர் கொடுத்த பேட்டி, அந்த பேட்டிக்கு பிறகு அவர் வந்து க கட்சி பதவி பறிக்கப்படுது. பதவி பறிக்கப்பட்ட உடனேயே அமித்ஷாவை போய் சந்திக்கிறார். மன்னிக்கணும், ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை போய் ஹரித்வாரில் ராமர், அதுவே ஒரு முரண்பாடான விஷயம்.
ராமரை கும்பிட போகிறேன்.
அயோத்திக்குன்னு சொல்றதுக்கு பதிலா ஹரித்வார்னு சொல்லிட்டாரா தெரியல. போறேன்னு சொல்லிட்டு டெல்லியில போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சு வந்துட்டு இருக்காரு. நடுவில் வானதி சீனிவாசன் அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலைன்னு சொல்றாங்க. அடுத்த ரெண்டு மூணு மணி நேரத்தில் அதை வந்து நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன்னு sengottaiyan சொல்றாரு. என்ன நடக்குது ஒட்டுமொத்தமாக? தன்னை இயக்குவது பாஜக தான் அப்படின்றதை தானே ஒத்துக்கொண்டாரா sengottaiyan அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க? முதல் கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பிஜேபி வந்து என்னை ஒரு முக்கியமான ஆளாக கருதுகிறது.
ம்
உள்துறை அமைச்சரே எனக்கு நேரம் ஒதுக்கி என்னை பார்க்கறது பார்த்துருக்கிறாரு, நாங்கள் பேசியிருக்கிறோம்.
ஆமா, அது ரொம்ப மிக முக்கியமான இடம் அது.
ஆ
நோ, அந்த வார்த்தை தான் அவருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு அவரை பார்க்கறதுக்கு.
ஆமாம் ஆமாம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள்,
சிலர்லாம் வேண்டி விரும்பி கேட்டாலும் பாக்கியம்னு சொன்னா கூட கிடைக்க மாட்டேங்குது.
கிடையாது. இல்லை, நீங்கள் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது நீங்கள் டெல்லிக்கு போயவங்கெல்லாம் போ எடப்பாடிக்கு அப்பாயின்மெண்ட் கிடையாது.
ஆமா.
அப்படிலாம் நடந்திருக்குது.
ம் ம்
அமித்ஷாவோ மோடியோ எடப்பாடியை வந்து சந்திக்க மறுத்ததெல்லாம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து sengottaiyan வந்து கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு இந்த பாக்கெட்டில் தான் அவருக்கு வந்து செல்வாக்கு. அப்படி இருக்கிறவருக்கு அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் முக்கியத்துவம் கொடுத்து எப்படி பார்த்தாங்க, ஏன் பார்த்தாங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
அவ்வளோ வலிமையான தலைவரா sengottaiyan?
அது அவர் வலிமையா வலிமை இல்லையான்றது பிரச்சனை இல்லை. இதன் மூலம் எடப்பாடிக்கு வந்து ஒரு சிக்னல் கொடுக்கப்பட்டிருக்குது.
ம்
நீங்களால் நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரு நபரை இந்த கூட்டணியை அறிவித்த அமித்ஷாவே நேரடியாக சந்திச்சிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு, அரசியல் விஷயங்கள் தான் பேசியிருக்கிறதா sengottaiyan உம் வந்து சொல்கிறாரு. அவர் என்ன பேசியிருக்க கூடும் அப்படின்றது அவர் முன்வைத்த அந்த கோரிக்கையிலே இருக்குது.
ம்
நீங்கள் அதிமுக வந்து ஒன்றா வரணும், அது பத்து நாள் கெடு, இல்லைன்னா நாங்கள் செய்வோம்.
ம்
நாங்கள் செய்வோம் அப்படின்றது நீங்கள் எடப்பாடி இல்லாமல் நாங்கள் செய்வோம்.
ம்
எடப்பாடியே அதை பண்ணிட்டா பிரச்சனை கிடையாது, ஒத்துக்கலை அப்படின்னா நாங்கள் செய்வோம் அப்படின்றது. இதில் வந்து எடப்பாடியோட ஒரு மோதல் முரண் அப்படின்ற அம்சத்தை வந்து அவர் ஏற்கனவே பேட்டியில் ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லிட்டார். இப்படி சொல்லிய sengottaiyan இன்னைக்கு டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்து அவர்கிட்டையும் வந்து அதற்கு வந்து லைசன்ஸ் வாங்குற மாதிரி ஒப்புதல் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து பேசுகிறாருன்னா, எடப்பாடியும் அதிமுகவும் இங்கே பிஜேபி வந்து எப்படி அவர்களை வந்து சிறுமைப்படுத்துகிறார்கள், எப்படி ஒரு விளையாட்டு பிள்ளை மாதிரி வந்து ஒரு பகடைக்காயாக பயன்படுத்துகிறாங்க, அதை தான் இது வெளிப்படுத்துது.
ஒப்புதல் வாங்கிட்டு வந்துட்டாரா? இல்லை சார், இப்போ sengottaiyan அவர்கள் இதெல்லாம் பேசுறாருன்னா அதற்கு பின்னணியில இவங்கெல்லாம் இருப்பாங்கன்ற ஒரு யூகம் எடப்பாடி கண்டிப்பா தெரியும். டெல்லியோட சப்போர்ட் இல்லாம இவர் இதெல்லாம் பேச மாட்டாருன்ற யூகம் இருக்குன்னா, ஆனாலும் அவருடைய பதவிகள் பறிக்கப்படுது இல்லையா? அப்போ வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு இல்லையா? இதுக்கு மேல நீங்க எதுவும் பேசாதீங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கை எடப்பாடியுமே கொடுக்குறாரு இல்லையா? இது செங்கோட்டையனை தாண்டி அமித்ஷாவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையாகவும் நம்ம பார்க்கலாம்ல.
எச்சரிக்கையை கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து பிஜேபி தான் இருக்கே தவிர எடப்பாடி இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க? அவரு தானே இந்த கட்சியோட தலைமை பொறுப்புல இருக்காரு.
அதெல்லாம் நீங்கள் என்ன,
கூட்டணிக்கு தலைமை வகிக்கிறது அவரு தான். எடப்பாடி தலைமையில தான் கூட்டணி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல்லையும் பிஜேபியோட கூட்டணி கிடையாது, இருபத்தொம்போதுலையும் கிடையாது. இப்படி ஆமாம் சொன்னார் இல்லையா?
முப்பத்தொன்னுலையும் கிடையாது, முப்பத்தி ஆறுலையும் கிடையாது சொன்னாரு.
இப்படி சொன்னவர் ஏன் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றணும்? ஏன்னா அப்படி மட்டும் இல்லை, அப்போவே நீங்கள் sengottaiyan வந்து டெல்லிக்கு போகிறாரு.
அரசியல் இது சாதாரண இல்லையா?
இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் வந்து ஜெயலலிதா படம் வைக்கல, எம்ஜிஆர் படம் வைக்கலன்னு சொல்லி அவர் இது பண்ணார் இல்லையா?
ஆமா.
அப்போவே அவர் டெல்லிக்கு போய் பார்க்குறாரு, நிர்மலா சீதாராமன் இவங்கெல்லாம் பார்த்து பேசுகிறாரு. அப்படி ஒரு தனி ட்ராக் ஓடிட்டுருக்கு. அதன் பிறகு தான் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு எடப்பாடி எல்லாம் பார்த்துட்டு மாலை வந்து அன்றைய மாலை வந்து கூட்டணியை வந்து அறிவிக்கிறாங்க, கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாரு. அதன் பிறகு அமித்ஷா வரும்போது அதிமுகவிலிருந்து ஒருத்தர் முதலமைச்சர் ஆவாருன்னு சொல்கிறாரு. கூட்டணி ஆட்சி, என்டிஏ கூட்டணி ஆட்சி, இதை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், செங்கோட்டையனை வைத்து இவர்கள் இந்த காயநகரத்தை ஆரம்பித்ததுன்றது அப்போவே தொடங்கிருச்சு.
ம்.
எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, நானே வந்து வாலண்டியராக வந்து சேர்ந்துட்டதுனால நீ sengottaiyan இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் எனக்கு இருக்காது அப்படின்னு எடப்பாடி வந்து நினச்சிருக்கலாம்.
ம்.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையும் ஒரு முக்கியமான தேர்தலாக கருதுது. எப்படியாவது வந்து திமுகவை வந்து தோற்கடிக்க வேண்டும். தோற்கடிப்பதற்கு ஒரு பலமான கூட்டணியை வந்து உருவாக்கணும். விஜய் வந்து வாக்குகளை வந்து பிரிக்க போகிறாரு. விஜய் இல்லாமல் மற்ற கட்சிகள் தேமுதிக, பாமக, பாமகவில் ரெண்டு பிளவாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா வந்து கொண்டு வரணும். அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த பிளவுகள் இதெல்லாம் சரி பண்ணி ஒரு வலிமையான கூட்டணி அமைத்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்றது பிஜேபி கங்கணம் கட்டியிருக்கு. அந்த தோற்கடிக்கணும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வந்து செய்யணும். இதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து சில விஷயங்களில் எடப்பாடி ஒத்து வராரு. ஆனால் இவர்களையெல்லாம் சேர்க்கறதுக்கு அவர் ஒத்து வரல.
ம்.
அந்த ஒத்து வரலன்றது வந்து பிஜேபிக்கு வந்து பிடிக்கலை.
இதைத்தான் அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டாரு. இவங்க மாதிரி சே பிரிந்தவர்கள்லாம் சேர்க்கிற மாதிரி அது அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, அதில் நாங்கள் தலையிட மாட்டோம் தானே சொன்னார். அந்த கிராண்ட் என்டிஏ அலைன்ஸ் உருவாகும் போது
இப்போ வந்து கூட்டணி அமைச்சாச்சு. கூட்டணி அமைச்ச பிறகு கூட்டணியுடைய உட்பிரச்ச உட்கட்சி பிரச்சனையாக மாறினதுனால நீங்கள் அமித்ஷா வந்து நாங்கள் எந்த உட்கட்சிகளையும் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்னார்னா என்ன அர்த்தம்னா தலையிட போகிறோன்னு அர்த்தம்.
தலையிட போறோம்னு அர்த்தம்.
இப்போ ஏகநாத் ஷிண்டே சிவசேனாவில் வந்து அவங்க தலையிடலை, ஆனால் வந்து ஷிண்டே தனி அணியாக வந்து பிஜேபி ஆதரிக்கிறாரு. தேசியவாத காங்கிரஸ் இதில் வந்து தலையிடலை, ஆனால் அஜித் பவார் தனியாக வந்துட்டு பிஜேபி வந்து ஆதரிக்கிறாரு. எங்கெல்லாம் இவர்கள் தலையிடாமல் இருந்தார்களோ அங்கெல்லாம் வந்து கட்சி உடைந்து வந்து பிஜேபி வந்து ஆதரிக்கிறதை நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அதனால் அமித்ஷா வந்து தான் செய்கிற தொழிலையே வந்து இல்லைன்னு சொல்லி அங்கே அவர் சொல்லியிருக்கிறது ஒரு பச்சை பொய். அவருடைய முக்கியமான, அவர் உள்துறை அமைச்சராக இருந்து செய்யக்கூடிய முக்கியமான தொழிலே எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் வந்து ஒரு கட்சியை காலி பண்ணுவது, உடைப்பது, இதுதான் அவங்களுடைய முக்கியமான வேலை. அதனால் வந்து அமித்ஷா அப்படி வந்து சொன்னது என்பது வந்து உள்ளுக்குள்ளே பேசி பார்த்துட்டு அந்த அன்னைக்கு வந்து கூட்டணி அமையணுன்றதுக்காக அதை வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பின்னாடி வர வர அவங்க வந்து கண்டிஷன் வந்து நிபந்தனைகளை வந்து அதிகப்படுத்துகிறாங்க.
இல்லை, என்ன பிரச்சனை கொடுக்குறாரு எடப்பாடி அவர்கள்? என்ன அவர் சொல்ல, அவங்க சொன்ன எல்லாத்துக்கும் இவர் ஒத்து போறாருன்னா, இவங்க சொல்லக்கூடிய சில விஷயங்களுக்கு அவங்க ஒத்து போகணும். அதுதானே அந்த கூட்டணி தர்மம். அது அவங்களுக்கு கிடையாதா?
நீங்கள் இந்த கூட்டணி என்பது வந்து ஆண்டான் அடிமை அப்படிப்பட்ட கூட்டணி.
ம் ம்
சமத்துவமாக ரெண்டு பேருக்கு இடையே உள்ள கொள்கை கூட்டணி கண்டிப்பாக கிடையாது, ஜனநாயகபூர்வமான கூட்டணியும் கிடையாது.
கொள்கை கூட்டணி கிடையாது. ம்
ஒரு பெரிய அண்ணன் சின்ன அண்ணன் அப்படின்ற முறையில் தான் பிஜேபி வந்து எடப்பாடியையும் அதிமுகவையும் வந்து நடத்துகிறது. அவங்களுடைய நோக்கம் வந்து இப்போ இவருக்கா இவ எடப்பாடிக்காக வந்து அண்ணாமலையை மாற்றியாச்சு. அண்ணாமலையை வந்து மாற்றி நீங்கள் amitsha பேசும்போது வந்து அண்ணாமலை பேர் சொல்லும்போது மட்டும்தான் அப்ளாஸ் வருது.
ஆமாம்,
இதெல்லாம் அமித்ஷாவுக்கு தெரியாமல் இல்லை. உங்களுக்கு அண்ணாமலையை மாற்றிருக்கிறோம், நயினார் நாகேந்திரன் கொண்டு வந்திருக்கிறோம். அவர் ஏற்கனவே ஏடிஎம்கேல இருந்தவர், ரெண்டாயிரத்தி பதினேழுல பிஜேபிக்கே வராரு. இப்படி உங்களுக்கு ஃபேவராக எல்லாம் நீங்கள் பண்ணியும் நாங்கள் சொல்கிறபடி நீங்கள் செய்ய மாட்டேன்றீங்க, தொடர்ந்து அதில் வந்து நீங்கள் இறுக்கமாக இருக்கிறீங்க அப்படின்ற முறையில் ஒரு செக்மேட் வைக்கிறதுக்காக sengottaiyan ஐ வந்து இறக்கியிருக்காங்க. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், எடப்பாடி ஒன்று நேரடியாக அவர்களை ஏடிஎம்கேல சேர்த்துக்கலைனாலும் என்டிஏ கூட்டணியில் அவங்கள அகாமடேட் பண்ணணும்.
அவர் என்டிஏ கூட்டணியில் அவங்க இருக்கக்கூடாதுன்னு அவர் விருப்பப்படுறாரா? ஓபிஎஸும் டிடிவியும் என்டிஏ கூட்டணியிலேயே இருக்கக்கூடாதுன்னு எடப்பாடி ஆசைப்படுறாரா?
கண்டிப்பாக விருப்பப்படுவார்ல.
அதுல அவருக்கு என்ன இருக்கு இப்போ பிரச்சனை?
அவருக்கு என்ன, நீங்கள் எடப்பாடி நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அவர் வந்து இயல்பாக மக்கள் மத்தியில் தோன்றி வந்த தலைவர் அல்ல.
ஆமா
சசிகலாவால் நியமிக்கப்பட்ட ஒரு தலைவர்.
ஆமா.
நாலு வருஷம் முதலமைச்சராக ஆண்டிருக்காரு, நாலு வருஷம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். அதனால் அவர் தனக்கு ஒரு குறுக்கு வழியில் கிடைத்த அந்த பதவியை எப்படியாவது தக்க வைத்து கொள்ளணும் அப்படின்றதான் அவருடைய நோக்கமே தவிர, அதிமுக வெற்றி பெறணும், முதலமைச்சராகணும், அதெல்லாம் வந்து ரெண்டாம் பட்சம்தான். தன்னுடைய இருப்பு வந்து உத்தரவாதமாக நான் தான் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலைவராக இருக்கணும், அதுக்கு ஒரு வந்து போட்டி வந்துடக்கூடாது. நீங்கள் தினகரனையோ சசிகலாவையோ நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பழையபடி வந்து சசிகலாவினுடைய செல்வாக்கு வந்து அதிகரிக்கும்.
ம்
ஏன்னா எடப்பாடிகிட்ட இருக்கிற பணத்தை விட சசிகலாட்ட இருக்கிற பணம் வந்து அதிகம்.
ஆமா, சர்க்கரை ஆலையெல்லாம் கூட வாங்கியிருந்தாங்க இல்லையா? நானூற்றி ஐம்பது கோடிக்கு இந்த மானிட்டை இது பண்ணும்போது, பண மதிப்பிழப்பு பண்ணும்போது.
ஆமாம், இப்போ வந்திருக்கு இல்லையா, சமீபத்தில் ஒரு செய்தி வந்துச்சு இல்லையா?
ஆமா,
அப்படி இருக்கும்போது
ரொக்கமாக ரொக்கமாக நானூற்றி ஐம்பது கோடி.
நானூற்றம்பது கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னா எடப்பாடியுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் ஒரு ரேட்டு போட்டு வாங்குறதுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகும்? இது ஒரு பிரச்சனை.
இல்லை, அவங்க சசிகலாவை சேர்க்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியாது. ஓபிஎஸும் டிடிவியும் என்டிஏல இருக்கிறதுல இவருக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது?
தின தினகரன் வந்து சசிகலா போகும்போது தினகரனை செயலாளர் ஆக்கிட்டு தானே போகிறாங்க சிறைக்கு போகும்போது.
ம்
அப்போ சசிகலாவினுடைய குடும்பம் தினகரன் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா நம்மளுடைய இது போயிடும் அப்படின்னு தெரிஞ்சு தான் எடப்பாடி வந்து அவர்களை சேர்த்துக்கொள்ள மாட்டேன்றதில் உறுதியாக இருக்கிறார். ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் ஏற்கனவே மூ மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், இரட்டை தலைமையாக வந்து இருந்தவர். திரும்ப வந்து அந்த மாதிரி அவர் இரட்டை தலைமைன்ற இதை நோக்கி வந்து பிஜேபியை தான் அவர் கொண்டு வந்துருமோ, கட்சிக்குள்ளே ஒன்று சேர்த்துட்டா நீ அவர் சொல்கிறத கேட்டு நடந்துங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யுங்க, இப்படி அப்போ தான் நீங்கள் தென் மாவட்டங்களில் வந்து முக்குலத்தோர் ஓட்டு வரும், இப்படி ஏதாவது சொல்லிடுவாரோ அப்படின்னு அவருக்கு ஒரு இது இருக்குது, மனத்தடை இருக்குது. ரெண்டாவது ஓபிஎஸோட சேர்ந்து இரட்டை தலைமையாக அவர் செயல்பட்ட காலம் இருக்கு இல்லையா, அப்போவே அவர் முடிவு பண்ணிட்டார், இவர் நம்ம ஒற்றை தலைமையானாதான் இது நம்மளுடைய பதவியை தக்க வச்சுக்க முடியும், ஓபிஎஸ்ஸை விரட்டுற வேலையை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி.
ம்
அதனால் ஓபிஎஸ் வந்து மீண்டும் வந்து கொண்டு வர்றதில் அவருடைய மலரும் நினைவுகள் வந்து தடையாக இருக்குது. அதனால் ஓபிஎஸ்க்கு கொடுக்கக்கூடாதுன்றதில் உறுதியாக இருக்கிறாரு. நீங்கள் கேட்டது போல் என்டிஏ கூட்டணியில் கூட அவர்
இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறத இப்போ கொஞ்சம் மாற்றி மாற்றுவாரோ. sengottaiyan அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்த பிறகு குறைந்தபட்சம் என்டிஏ கூட்டணியில் வந்து இருக்கிறத நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது அப்படின்ற மனநிலைக்கு கூட எடப்பாடி வரலாம்.
ஆனா இப்போ பிரச்சனையே டிடிவி தினகரன் அவர்கள் சொல்றது என்னன்னா, முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி இல்லாத பட்சத்தில் என்டிஏ வந்து நாங்க வந்து தொடருவோம், என்டிஏல இருப்போம் அப்படின்றாங்க. இப்போ முதலுக்கே மோசமான மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கே வந்து மோசம், முதலமைச்சர் வேட்பாளராக அவர் இருப்பதற்கே மோசம். இப்போ ஒட்டுமொத்த பிளானே எடப்பாடியை தூக்குறதா தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது இல்லையா?
ஆமாம், இதுவும் வந்து நீங்கள் இதில் வந்து ஒரு கிளைக்கதையாக வந்து அண்ணாமலை வர்றாரு.
ஆமா, அவருக்கு ஒரு பங்கு இருக்கணும்ல.
அண்ணாமலை வந்து சுத்தமாக அண்ணாமலைக்கு வந்து எடப்பாடி வந்து பிடிக்காது. எடப்பாடியை தற்குறின்லாம் சொன்னவர். எடப்பாடி அண்ணாமலையினுடைய பேச்சுக்களால் தான் வந்து இருபத்தி நாலு ப நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து அமையலை. வெளியே வந்ததுக்கு காரணமே வந்து அண்ணாமலை தான். அப்படி இருக்கும்போது அண்ணாமலையினுடைய அந்த நோக்கமும் சரி, பிஜேபி வந்து ஒரு தனித்த ஒரு சக்தியாக வந்து மலரணும்னு அந்த நோக்கமும் சரி, இதெல்லாம் சேர்ந்து வந்து எடப்பாடிக்கு வந்து எதிர்நிலையில் வந்து அமையுது. தினகரன் வந்து இப்போ சொல்கிறதுக்கு காரணம் வந்து sengottaiyan வந்து ஒரு கலக குரலாக வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு.
ஆனா இதுக்கு முன்னாடி அவர் இப்படி சொல்லலை, சாதகமாக தான் சொன்னார்.
சொல்லலை. ஆமாம்,
நாங்கள்லாம் ஒன்றா இருந்து இந்த திமுகவை வந்து வீழ்த்துவோம் தான் சொன்னார்.
வீழ்த்துவோம், பிரச்சாரம் பண்ணுவோம்.
இப்போதான் வந்து முதலமைச்சராக அவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு.
ஆமாம், அப்போ இது வந்து நீங்கள் சொல்கிறது மாதிரி இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிளா பிளானை மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பேரத்தை அதிகப்படுத்திட்டு
இல்லை, இது ரொம்ப இதுவாக ரொம்ப இதுவாக சொல்லணும்னா இது எடப்பாடிக்கு போடப்பட்ட ஸ்கெட்ச் தான்.
ஸ்கெட்சு மாதிரி. ஆமாம், ஒரு சம்பவம் பண்ணுறதுக்கான ஸ்கெட்சுன்ற ஆங்கிளில் யோசித்து பார்த்தீங்கன்னாலும் அதுவும் கரெக்டாக இருக்குது.
ஆமா.
இப்போ பிஜேபி முதல்ல முதல்ல கூட்டணியாக ஒன்றா சேருவோம், சேர்ந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடப்பாடியினுடைய பவரை வந்து குறைப்போம்.
ஆ. ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் சார், தொடர்ந்து இந்த மாதிரி பஞ்சாயத்துகள்ல வெற்றி பெறது என்னவோ எடப்பாடி தான்.
ம்
அவர் ஓபிஎஸ் ஓரம் கட்டினதா இருக்கட்டும், சசிகலா ஓரம் கட்டினதா இருக்கட்டும், டிடிவியை ஓரம் கட்டினதா இருக்கட்டும், இப்போ செங்கோட்டையனும் அதே இடத்துல தான் போய் நிற்கிறாரு. மீண்டும் அமித்ஷாவும் பாஜகவும் நம்மளை காப்பாற்றணும். ஆனா ஏற்கனவே இவங்களுக்கெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுதான் ஒருத்தர் அங்க போயிருக்காருன்னா இப்போ எப்படி அது?
நீங்கள் சொன்னதில் ஒரு சின்ன திருத்தம். இவர் சசிகலாவை கட்சி விட்டு அனுப்புனதோ தினகரனை கட்சி விட்டு அனுப்புனதோ பிஜேபியினுடைய அனுமதியோடு செய்தார், பிஜேபியினுடைய விருப்பத்தோடு செய்தார்.
ஆ ஆமா,
அவங்க வந்து ஓகே அப்படின்னு ஒப்புதல் கொடுக்கறதுனால இதை வந்து செஞ்சார்.
சரி, ஓகே. ஆ
அதனால் அது எடப்பாடி சுயம்புவாக அப்படி செய்யலை, செய்யவும் முடியாது.
இல்ல அவருக்கும் அது தேவைப்பட்டது, அவருடைய நலனும் அதுல இருந்துச்சு.
ஆமாம் இருந்துச்சு, அது அப்படி சொல்லலாமே தவிர மற்றபடி பிஜேபி ஒப்புதல் கொடுத்து தான் அது வந்து நடந்திருக்குது.
ம் ஓகே.
அதுக்கடுத்து என்ன கேட்டீங்க?
இதுல ஓபிஎஸ் அவர்களும் இந்த மாதிரி பண்ணிட்டாரு. இதுல பெரும்பாலும் வெற்றி பெறுவது எடப்பாடியா தான் இருக்கு. இவங்கெல்லாம் போய் அவருக்கு எதிராக நிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா அவங்களோட பாஜகவுடைய சப்போர்ட் எடப்பாடிக்கு தானே இருக்கு எப்பவுமே.
அதில் அந்த வெற்றி என்பது கட்சியை நிர்வாகிகள் அவங்களை தன் வசம் வைத்திருப்பதில் வந்து எடப்பாடி வந்து வெற்றி பெற்றிருக்கலாமே தவிர தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சிட்டு வர்றார்.
ஆமா, நான் சொல்றது அவருடைய வெற்றி தான், நான் தேர்தல்களை வந்து சொல்லல.
ஆமாம், அவருடைய கட்சி பொசிஷன்
நான் சொல்றது பாஜகவுடைய கண்களிலிருந்து எடப்பாடிக்கு தான் அது வந்து ஒரு சாதகமான, எப்பவுமே சாதகமா இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன்.
அது அது வந்து உண்மைதான். அது வரைக்கும் அவர் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆனால் தேர்தலில் தோல்வி அடைஞ்சிக்கிட்டே வந்ததுனால இப்போ பிஜேபி என்ன நினைக்குது அப்படின்னு சொன்னால், திரும்ப எல்லாத்தையும் கலைச்சி போட்டுட்டு நம்ம மொத புரோட்டாலேருந்து ஆரம்பிக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இதில் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு
இல்ல இதுல அப்படி நடந்தா அது அவங்களுக்கும் ஒரு நஷ்டம் தானே. அவங்க இங்க ஆட்சிக்கு பிடிக்கணும்னு அதிமுக கூட மேல சவாரி செஞ்சு ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. திமுகவை ஆட்சி கட்டில இருந்து இறக்கணும்னு நினைக்கும் போது எடப்பாடி கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் எதிர்கட்சி தலைவராக இருந்துட்டாரு, ஒரு முகமா மாறிட்டாருன்னு போது இப்ப அவரை மாத்திட்டு இப்ப செங்கோட்டையனையோ ஓபிஎஸ்சியோ கொண்டு வந்து வைக்கும் போது அது அவர்களுக்கு மைனஸாக தானே போய் முடியும்.
இல்லை. அவங்க எடப்பாடியை முற்றிலும் வந்து கைவிட மாட்டாங்க.
ம்
அவங்களுடைய நோக்கம் வந்து என்னதான் இருக்குன்னா, இந்த கண்டிஷனுக்கு எடப்பாடி வந்து ஒத்துட்டு வரணும், ஒத்துக்கிட்டு வரணும். அது ஒத்துக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக நீங்கள் வந்து இருப்பீங்க.
ம்
ஒத்துக்கிட்டு வரலை அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து வேற ஒரு ரூட் எடுப்போம் அப்படின்றது பிஜேபியுடையதாக இருக்கும். எடப்பாடி நீங்கள் சொன்னது போல் அவங்க முற்றிலும் கை கழுவுனா வந்து இந்த குழப்பம்லாம் அதிகரித்து அது வந்து இன்னும் அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை இன்னும் வந்து கரைக்கிறதெல்லாம் போய் சேருமே தவிர அப்படி விட மாட்டாங்க. இப்போ எடப்பாடி வந்து இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு ஒத்து வராரா இல்லையா, என்டிஏல வந்து அவங்கள அகாமடேட் பண்ணுறதுக்கு அவர் ஒத்துக்கிறாரா இல்லையா, இவ்வளவு தொகுதிகள் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிறாரா இல்லையா, இப்படி இந்த ஆன பேரங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
அதில் வந்து எடப்பாடி ஓகேன்னு சொல்லிட்டாருன்னா இவங்கெல்லாம் வந்து அண்ணன் தம்பியாக வந்து ஒன்றா புழங்குவாங்க.
ம்.
அதனால் இந்த பேரம் இந்த பேரத்தில் வந்து எடப்பாடி ஒத்துக்கிட்டு வருவாருன்னு தான் எனக்கு வந்து தோணுது.
ஓகே.
அதாவது
இல்லை கோவப்பட மாட்டாரா? கோவப்பட மாட்டாரா?
உள்ளுக்குள்ளே கோபம் இருக்கான வெளியே காட்ட முடியாது, இல்லை அடிபடாத மாதிரி வந்து காமிச்சுக்கணும்.
இல்லை இப்போ sengottaiyan நான் நீக்கிறேன், நான் sengottaiyan நீக்கிறேன், நான் நீக்கிற ஒரு ஆளை நீங்கள் வந்து ஒரு உள்துறை அமைச்சர் இந்த கூட்டணியோட இதுவாக இருக்குது நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்ற ஒரு கோபம் அவருக்கு வராதா? அதை ஃப்யூச்சரில் காட்ட மாட்டாரா?
இல்லை அப்படி ஒரு கோபம் வந்து நான் பிஜேபி கூட்டணியை வந்து தலைமுழுகிட்டு நான் வந்து தனியாக நிற்க போகிறேன், இல்லை we Vijay கூட நான் சேர போகிறேன், இப்படிலாம் இவர் வந்து வந்தார் அப்படின்னு சொன்னால் உடனே வந்து பிஜேபி என்ன செய்யும்?
எத்தனை தடவை தான் தலைமுழுகு?
அவங்களுக்கு வேறு படைகள் இருக்குது, இடி இருக்குது, எல்லார் மேலேயும் வந்து சொத்து குவிப்பு கேஸ் இருக்குது. கேஸு ரைடுன்னு விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து அவங்கள எடுத்து உள்ளே கைது பண்ணி உள்ளே வைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? இந்த மிரட்டலை மிரட்டியே வந்து தான் இந்த கூட்டணியை அமைச்சிருக்கிறதா பலரும் வந்து சொல்கிறாங்க. அதனால் பிஜேபி என்ன விரும்புது, என்ன நினைக்குதோ அதில் வந்து முடிந்த மட்டும் அதற்கு வந்து எடப்பாடி வந்து ஓகே சொல்லணும். சொன்னால் தான் அவர் கட்சி பதவியை வந்து காப்பாற்ற முடியும். முற்றிலும் நோ சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னால் பிஜேபி வந்து வேற ஒரு அவதாரத்தை வந்து அவர்கிட்ட காமிக்கும். அது எடப்பாடிக்கும் தெரியாமல் இருக்காது. நான் என்ன சொல்ல வரேன், எடப்பாடியினுடைய ஒரு செல்வாக்குக்கு ஒரு குறையும் வராமல் அதே விஷயம் வந்து தான் நினைக்கின்ற விஷயங்களில் அதிமுக வந்து ஒன்றுபட்டு வரணும். இது ரெண்டுக்குமான ஒரு வழியை வந்து பிஜேபி வந்து முயற்சி பண்ணும். அதில் எடப்பாடி அந்த வரைக்கும் ஓகே, இதுக்கு மேலே விட்டு கொடுக்க முடியாதுன்னு ஓகே சொல்லிட்டாருன்னா பிரச்சனை வந்து சால்வு. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சொன்னது மாதிரி வந்து திரும்ப முதல்ல இருந்து sengottaiyan, இப்போ கோவை பெல்ட்டில் தான் போன வாட்டி வந்து அதிக எம்எல்ஏக்கள் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆமாம்
இப்போ sengottaiyan உம் கவுண்டரு, அவரும் கவுண்டரு, கவுண்டரை வச்சே கவுண்டர் கொடுக்குறாங்க. அது வந்து எடப்பாடிக்கு வந்து பிரச்சனை. பாமக வேற வந்து பிரச்சனையில் இருக்குது. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது வந்து பிஜேபி வந்து கூட்டணியை வலிமையாக்குறதுக்கு ஒரு சின்ன கட்சி ஒரு சின்ன சதவீதத்தை கூட இழக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்ததுனால தான் அவங்க வந்து sengottaiyan ஐ வைத்து எடப்பாடிக்கு வந்து ஒரு செக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். இது கிட்டத்தட்ட இது அதிமுகவை வைத்து வெற்றி பெறுவதற்காக நடக்குதா, இல்லை அதிமுகவை வச்சு அதிமுகவை அழிக்கிறதுக்கான வேலை நடக்குதான்றத போக போக தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சார் தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.